கூட்டணி உறுதியா இருக்கு, ஆனா அந்த eps உடன்பாடு இல்லை, வந்து வேண்டா வெறுப்பாக தான் ஒரு நெருக்கடியில தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு.
amit shah நினைத்தது நடந்தது. எனக்கு தெரியும், நிறைய விஷயத்தை ஜி கே வாசன் பண்ணியிருக்காங்க திரைமறைவில். மத்திய பாஜகவிற்கு annamalai பற்றி சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதை மூலமாகத்தான் தமிழகத்தில் வந்து இந்த குழப்பத்தை சீர்திருத்த வேண்டும் என்று தான் அமித்ஷாவுடைய முக்கிய எண்ணமாக இருந்தது. போதாத குறைக்கு annamalai எத்தனை சூறாவளி பயணம் செய்தாரோ அதே மாதிரி amit shah. நான் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, ஐ தமிழ் நேயர்களுக்கு, மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி amit shah Tirunelveli பக்கம் போயிருக்கிறார். ஆக மொத்தம் மாதத்திற்கு ஒரு முறை வந்துடுவார். இப்ப பிரைம் மினிஸ்டர் ரெண்டு தரம் வரப்போறாரு இப்போ.
இந்த சைடு சொன்ன மாதிரி Annamalai யும் பக்கத்துல வச்சுக்கிட்டு eps பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்பவும் கூட annamalai தான் மாநில தலைவர் அப்படின்னு செய்தியாளர்கள் கிட்ட சொன்னது இது எல்லாமே வந்து சோ அவர் தான் இந்த இடத்துல கேம் இம்பார்ட்டன்ட் கேம் பிளே பண்ணிருக்கிறாரு, அவரே அவரே களமிறங்கி அப்படின்னா இதை எடுத்துக்கணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ponmudi வாயில சனி இருந்தது பாரு, நாக்கல. ரசிகர்களை கைத்தட்டுவதற்காக கேவலமாக பேசி உதயநிதியாக இருக்கட்டும், சனாதன தர்மை கொரோனா என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குது. இவர் பாருங்க சைவம் வைணவம் சொல்லிட்டு என்னவோ பண்றாரு.
ம்.
இது மாதிரி முஸ்லிம்களையோ கிறிஸ்தவர்களையோ சொல்ல முடியுமா?
ponmudi அவர்களினுடைய கட்சி பதவி பறிப்புக்கு பின்னாடி duraga stalin அவர்களுடைய தலையீடு இருக்கா?
எஸ் எஸ் அதிமுக பாஜக பிரச்சனையை மட்டும் சொல்லாதீங்க Gopinath. Same problems also for D M K. இவ்வளவு சொல்றீங்களே, பிரதமர் நரேந்திர மோடியிடம் இரண்டு முறை ஏன் உதயநிதியும் மு க ஸ்டாலின் சந்தித்தார்கள்? அன்று முதல் எங்க ஒரு dmk ஆளுங்க அரெஸ்ட் பண்ணல செந்தில் பாலாஜி தவிர. செந்தில் பாலாஜி திமுக காரறாங்க.
ம்.
ஐயா ராமதாஸை நன்றாக அறிந்தவன். அவர் தன்னுடைய மருமகளிடம் அன்புடன் பழக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். இது fight between father in law and daughter in law, அவ்வளவுதான். And amongst the daughters in law.
இந்த இடத்துல நீங்க சௌமியா அன்புமணி அவர்களை அவர்களுடைய இன்புட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
ஆமா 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 ஆமா. அன்புமணி ராமதாஸ் bjp இருப்பார். டாக்டர் ராமதாஸ் எண்பத்தாறு வயதிலும் அவர் திமுகவுடன் போயிடுவார். அது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு பாமக கண்டிப்பாக இரண்டாக உடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். ஐ தமிழ் இன்று நாம் இருவரும் பேச இருப்பது பரபரப்புடன் இருக்கும். We are critical of both alliances of D M K as well as A D M K. காரணம் என்ன என்று கேட்டால், டெல்லியிலிருந்து தமிழகத்தை பார்க்கும் பொழுது ஊழல் அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நேற்று amit shah வந்த விஜயம் என்பது என்னென்ன நடந்தது, annamalai க்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள், நயினார் நாகேந்திரன் நேர்முகத்தில் சேலஞ்சஸ், அவருக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் சாதனைகள் என்னென்ன, இரண்டாயிரத்தி இதெல்லாம் பல விஷயங்கள் ரூபமாக குருமூர்த்தியும் அமித்ஷாவும் என்ன பேசினார்கள், எடப்பாடி வீட்டில் என்னென்ன சாப்பிட்டார் amit shah போன்ற சில ரகசியங்களை நான் ஐ தமிழ் நேயரிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஷூர் சார். ம்
தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
கண்டிப்பாங்க சார். சோ இப்ப இதுல நேற்று வந்து இதுல கூட்டணி உறுதியா இருக்கு. ஆனா அந்த கூட்டணி உறுதியானது அப்படிங்கிறதுல வந்து eps உடன்பாடு இல்லை, வந்து வேண்டா வெறுப்பாக தான் கூட்டணி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சில மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில தான் eps இந்த கூட்டணியை வச்சிருக்கிறாரா? அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கா?
தவறான செய்தி. காரணம் என்ன என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமிக்கு நன்மைதான் இந்த கூட்டணி மூலமாக.
ம் ம்
காரணம், தேர்தல் கமிஷனில் இரட்டை இலை சின்னத்தை பற்றி சென்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து நாளை திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ஆர்குமெண்ட்ஸ் இருக்க போகுது. சென்னை ஹைகோர்ட்டுக்கு அவங்க சொல்லணும் எலெக்ஷன் கமிஷன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரலுக்கு முன்னாடி. அதெல்லாம் வைத்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் லாபம். இல்லைன்னா அவங்க ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரன் அப்படியே விட்டுருப்பாங்களா? சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க. amit shah நினைத்தது நடந்தது. இதில் பல குழப்பங்களும் இருந்தது பாரதிய ஜனதா கட்சியில், அதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
annamalai க்கு எதிராக சில தகவல்கள் இருந்தாலும் annamalai யை மிகவும் புகழ்ந்து விட்டார் amit shah. தேசிய பதவி கிடைக்கும் என்று மறைமுகமாக சொல்லிவிட்டார்.
அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் annamalai யின் முயற்சிகள் எல்லாம் தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி வேணாம்னு சொன்னதாக இருக்கட்டும், ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சதாக இருக்கட்டும், அதெல்லாம் இப்போ நடக்கல, இனியும் சாத்தியப்பட போறதில்ல அப்படின்னு பார்க்கலாம்ல.
இது annamalai க்கு மத்திய பாஜக மீது நல்ல நம்பிக்கை இருந்தது. அது அவநம்பிக்கை என்று சொல்ல முடியாது. இருப்பினும் annamalai இனிமேல் வந்து தேசிய தலைவராகி விடுவார், அவ்வளவுதான், விட்டுருங்க. ஏன்னா பாஜக வந்து தேசிய தலைவர் சஞ்சய் பண்டி, சுவேந்து அதிகாரி, தேவேந்திர பட்னவிஸ், அதை தவிர ராஜீவ் சந்திரசேகர், அதையும் தவிர அனுராக் தாக்கூர், நிஷிகாந்த் துபே, அந்த வரிசையில் annamalai வந்து விட்டார் கட்சி ரீதியாக. இருப்பினும் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்க்கர்கள் அவரிடமிருந்து சில அரசியல் மூலமாக நாம் எதிர்பார்க்கலாம். நயினார் நாகேந்திரன் ரொம்ப சாஃப்ட்டுங்க, annamalai மாதிரி விக்ரஸ் கிடையாது. ஆனா annamalai கட்சியை வளர்த்தார். அதே விஷயத்தில் பதினைஞ்சாம் தேதி முதல் நயினார் நாகேந்திரன் கட்சி பொறுப்பை எடுத்துக்கொண்ட பிறகு துணைத் தலைவர்களை போட வேண்டும், பொதுச் செயலாளர்களை போட வேண்டும். ஆக மொத்தம் நயினார் நாகேந்திரன் கையில கட்சி வந்துடுச்சு. இனிமேல் annamalai சில குற்றச்சாட்டுகள் இருந்தது annamalai மீது, வார் ரூம் பத்தி எல்லாம்.
ஓகே.
சோ அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் இன்டர்ன், அதெல்லாம் நயினார் நாகேந்திரன் கையில வந்துடும். ஓவரால் டேக் அவே பாயிண்ட்ஸ் என்னுடைய ஆங்கிள் பாத்தீங்கன்னா கோபி, amit shah கூட்டணி அரசாங்கத்திற்கு முத்தாய்ப்பு வைப்பது போன்று காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கும் என்று சொன்னதுதான் மாபெரும் அமித்ஷாவுடைய சாதனை. காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் உட்கார்ந்து கொண்டு வரக்கூடிய மாதங்களில் நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல் போன்றவர்களெல்லாம் அனுப்பி வைத்து எடப்பாடி பழனிசாமியுடன் பேசிய பிறகு சில பிரச்சனைகள் இருக்கும், நீட் பிரச்சனை, மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், இதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அலையன்ஸ் வச்சுக்கணும். ஒரே ஒரு குறிக்கோள், இதற்கு நாம் ஜி கே வாசனையும் சில தலைவர்களையும் பாராட்ட வேண்டும். காரணம், ஜி கே வாசன் சொன்னதுதான் நடந்தது. இப்போ எனக்கு தெரியும் நிறைய விஷயத்தை ஜி கே வாசன் பண்ணியிருக்காங்க திரைமறைவில். Annamalai யுடன் பேசியதை தவிர எடப்பாடி பழனிசாமியுடன் பேசி, அதையும் தவிர அமித்ஷாவுடன் பேசி நிறைய பேக்ரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காரு ஜி கே வாசன். சோ அந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டா Amit Shah common minimum programme indicate பண்ணிட்டு அப்புறம் காங்கிரஸ் காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு அழுத்தம் தரும், விடுதலை சிறுத்தைகள் அழுத்தம் தரும். ஏற்கனவே இப்ப பாருங்க, வெங்கை வயல் போன்ற விஷயத்தில் எல்லா கட்சியுமே எதிர்த்து இருக்கிறது, சாம்சங் விஷயத்தில் எதிர்த்து இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துட்டுன்னு வச்சுங்க, அதை வச்சுதான் பண்ணணும். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். ஆக மொத்தம் அமித்ஷாவினுடைய சென்னை விஜயம், சிபிஎம் மகாநாடு மதுரையில் நடந்தது, அதையும் தவிர அதிமுகவில் இருந்த செங்கோட்டையும் சைலண்ட் ஆனது, இதையெல்லாம் நாம் விவாதிக்க வேண்டும் கோபி.
முக்கியமா ஒரு விஷயம் நேத்து எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருந்தது என்னன்னா சார், இப்போ அந்த பிரஸ் மீட் தள்ளி போய்கிட்டே இருந்தது. அது அதுவும் இல்லாம குருமூர்த்தி உடனான சந்திப்பு அப்படிங்கிறது அங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமா என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது, பிரஸ் மீட் கொடுக்குற இடத்துல பேனர்ல இந்தியா அலைன்ஸ் அப்படின்னு இருந்தது, அப்புறம் திரும்ப மாத்திட்டாங்க bjp கூட்டம் அப்படின்னு மாத்தினாங்க, அப்புறம் திரும்ப மாற்றப்பட்டது இப்படின்னு நிறைய மாற்றங்கள் இருந்துகிட்டே இருந்தது, ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருந்தது, பிரஸ் மீட் தள்ளி போயிட்டே இருந்தது. அந்த டைம் பீரியட்ல என்ன நடந்தது, குருமூர்த்தி அவர்கள் கூட amit shah அவர்கள் என்ன பேசியிருப்பார் அப்படிங்கிறதுல, ஏன்னா அந்த தகவல்கள்லாம் இருக்குன்னு நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க இல்லையா, சோ அதனால கேட்கிறேன்.
நேற்று குருமூர்த்தி அவர்கள் பல ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்ததன் மூலமாக குருமூர்த்தி சொன்னது ஒரு முக்கிய பாயிண்ட் என்னன்னா, தமிழகத்தில் திராவிடம் மங்கிவிட்டது என்பதைத்தான் சொன்னார், அதைத்தான் விவாதித்திருக்கிறார்கள். அதையும் தவிர சில பொருளாதார கொள்கைகள், சில அரசியல் கொள்கைகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல தொகுதிகள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எழுபத்தி எட்டு முதல் எண்பது தொகுதி வரை சிறுபான்மை தொகுதி இருக்கிறது. அதை எப்படி கையாள வேண்டும், அது குறைஞ்சிடுச்சுன்னா ஏடிஎம்கேக்கு எவ்வளவு கொடுப்பாங்க, இப்போ ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரலாமா, ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிப்பாரா, இதையெல்லாம் கிராஸ் கனெக்ஷன் மூலமாகவும் கேஸ்ட் காம்பினேஷன் மூலமாகவும் சோசியல் இன்ஜினியரிங் மூலமாகவும் தமிழகத்தை எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் இருந்து பிடுங்க வேண்டும். உக்காடுக்கே பெங்குங்கான்னு நேற்று சொன்னார், யாரையுமே கவனிக்கிறார். உக்காடுக்கே பெங்குங்கான்னு சொன்னா வேரோடு பூண்டோடு கழட்டி எடுவோம் என்று சொன்னார். அதையேத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராத்திரி ட்வீட் பண்ணியிருக்கார், தமிழிலே ட்வீட் பண்ணியிருக்கார், இங்கிலீஷ்லையும் ட்வீட் பண்ணியிருக்கார். ஆக மொத்தம் இது அமித்ஷாவுடைய வெற்றி, Annamalai யுடைய வெற்றி. ஆனால் வரக்கூடிய நாட்களில் நயினார் நாகேந்திரன் எப்படி annamalai மோர் பப்ளிசிட்டி கிடைக்குமா கிடைக்காதா, annamalai எதிர்காலம் எப்படி இருக்கும், நயினார் நாகேந்திரனுடைய அகாமடேஷன் எப்படி இருக்கும், எல்லாம் பார்த்து தான் பண்ணணும். இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக நாற்பது இடங்கள் கேட்பார்கள். அதெல்லாம் நேற்று பேசி முடிச்சிருக்காங்க.
ஓகே,
நேற்று டின்னர்ல அதுவும் பேசியிருக்காங்க.
இடங்கள் எத்தனை தொகுதிகள் அப்படிங்கறதெல்லாம் அப்புறம் முடிவு செய்யப்படும்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் பேசிட்டாங்க.
அதை பேசிட்டு வெளில சொல்றது ஒண்ணு, உள்ள சொல்றது ஒண்ணா இருக்கும்பா. வெளில ஒண்ணு ஓப்பனா கமிட் பண்ணிக்க மாட்டாங்களே. ஏன்னா மீதி கட்சிகள்லாம் அப்படி அகாமடேட் பண்ணணும். ஆக மொத்தம் நேற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவுடைய என்டிஏ தான் வரும் என்று சொன்னதுதான் மகத்தான வெற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம்.
அதிலும் annamalai அருகிலே வைத்துக் கொண்டு சொன்னாரே amit shah, நேற்று இரவு சாப்பிடும் பொழுதும் annamalai அழைத்து கொண்டு போனாரே, அதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ். காரணம், மத்திய பாஜகவிற்கு annamalai பற்றி சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதை மூலமாகத்தான் தமிழகத்தில் வந்து இந்த குழப்பத்தை சீர்திருத்த வேண்டும் என்று தான் அமித்ஷாவுடைய முக்கிய எண்ணமாக இருந்தது. போதாத குறைக்கு சில இன்புட்ஸ் எல்லாம் பாருங்க. நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் சென்னையும் ஒரு கலக்கு கலப்பிட்டார். நேர தமிழிசைக்கு போயிட்டு குருமூர்த்தி வீட்டுக்கு போயிட்டு ஹோட்டல்ல இருந்துட்டு திருப்பி இவருக்கு வீட்டுக்கு போயிருக்காரு, எடப்பாடி வீட்டுக்கு போயிட்டு எத்தனை எத்தனை சுத்து சுத்தி இருக்காரு பாருங்க நேற்று முழுக்கம் ஜிக் ஜாக் ஜிக் ஜாக்க. ஆனால் சில பிரச்சனைகள் தமிழக பாஜகவிற்கு எதிர்நோக்க இருக்கின்றன. வரக்கூடிய நாட்களில் அது சமாளிக்க வேண்டும். annamalai இருந்தால் சமாளித்திருப்பார், நயினார் நாகேந்திரன் சமாளிக்க முடியாது என்பதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் amit shah டைரக்டா வந்துடுவார் பாருங்க சீனுக்கு. annamalai எத்தனை சூறாவளி பயணம் செய்தாரோ அதே மாதிரி amit shah. நான் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, ஐ தமிழ் நேயர்களுக்கு, மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி amit shah திருநெல்வேலி பக்கம் போயிருக்கிறார். ஆக மொத்தம் மாதத்திற்கு ஒரு முறை வந்துடுவார். இப்ப பிரைம் மினிஸ்டர் ரெண்டு தரம் வரப்போறாரு. இப்போ
இதுக்கு முன்னாடி annamalai இருந்ததுனால அவங்க டெல்லியில இருந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணதோட இருந்தாங்க. பட் இனிமே வந்து தமிழ்நாட்டுல டைரக்டா அவங்களே களமிறங்க போறாங்க.
கைனா நயினார் நாகேந்திரன் கையில வச்சுப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. இப்போ annamalaiக்கு இருந்த சூடு
வச்சிருப்பாங்க, இருந்தாலும் தலையீடு அதிகமாக இருக்கும், இவங்களும் நேரடியா விசிட் பண்றது அதிகமா இருக்கும் அப்படின்றீங்களா?
annamalai அப்படித்தானே கேடரை எனர்ஜைஸ் பண்ண முடியும். அப்படித்தானே பீகார்ல ஜெயிச்சாங்க, அப்படித்தானே மகாராஷ்டிரால ஜெயிச்சாரு, அப்படித்தானே டெல்லியில ஜெயிச்சாரு, அப்படித்தானே ஹரியானால ஜெயிச்சாங்க. மீண்டும் மீண்டும் லோக்சபா வந்தபோது தோத்து போனாங்க, அதையும் நம்ம குறிப்பிட வேண்டும். ஆனால் இந்த முறை களம் திமுகவிற்கு எதிராக இருக்கிறது என்பதை annamalai மூலமாகவும் amit shah தெரிந்து கொண்டார், எடப்பாடி மூலமாக தெரிந்து கொண்டார், உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்டார், பற்பல வியாபாரிகள் மூலமாகவும் பிசினஸ் ஹவுசஸ் மூலமாக தெரிந்து கொண்டார். அமித்ஷாவிற்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்பது த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல இருந்து வரும் கோபிநாத், not one side. அவர் நாலு திசையிலிருந்து வரும், அதை வச்சுதான் எடை போடுவாங்க. ஆனால் இருப்பினும் எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று கிடைத்தது மாபெரும் வெற்றி.
ஓகே, சோ இதுல amit shah தான் இப்போ மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணிருக்கிறாரு எல்லா இதுலயும் வந்து இந்த சைடு சொன்ன மாதிரி annamalaiயும் பக்கத்துல வச்சுக்கிட்டு eps பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்பவும் கூட annamalai தான் மாநில தலைவர் அப்படின்னு செய்தியாளர்கள் கிட்ட சொன்னது இது எல்லாமே வந்து சோ அவர் தான் இந்த இடத்துல கேம் இம்பார்ட்டன்ட் கேம் பிளே பண்ணிருக்கிறாரு. அவரே அவரே களமிறங்கி அப்படின்னா இதை எடுத்துக்கணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அது பாருங்க, ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்களே.
ம்.
நேற்றிரவு பத்து மணி இருபத்தி நாலு மணி நேரம் அமித்ஷாவுடைய சென்னை விஜயம் என்று ஒரு கட்டுரை எழுதினால் அதில் வெற்றி அமித்ஷாவிற்கு, வெற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு. Annamalai க்கு தோல்வி என்று சொல்ல முடியாது. Annamalai க்கு பதவி உயர்வு, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி உயர்வு. வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை ஒடுக்க வேண்டும். பாருங்க, ஒரு God's gift opportunity for B J P and A D M K. அந்த ponmudi வாயில சனி இருந்தது பாருங்க, நாக்கல. எப்போ அந்த பெரியார் கூட்டத்தை யாராவது பேசினாங்கன்னா அது ஒரு கான்ட்ரவர்சியல். அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களை கைத்தட்டுவதற்காக கேவலமாக பேசி கட்சியினுடைய பெயரையே அவப்பரித்து கொண்டு வந்தது உதயநிதியாக இருக்கட்டும், சனாதன தர்மை கொரோனா என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குது. இவர் பாருங்க சைவம் வைணவம் சொல்லிட்டு என்னவோ பண்றாரு.
ம்.
இது மாதிரி முஸ்லிம்களையோ கிறிஸ்தவர்களையோ சொல்ல முடியுமா? ஆனாலும் ஹிந்து ஓட்டு. இதுக்கு வந்து துர்கா ஸ்டாலினும் பல முயற்சிகள் செய்து ponmudi யை நகற்றுவதில் தீவிரம் காட்டியிருக்கா. இப்ப ponmudi யை வந்து நகர்த்த வேண்டிய நிர்பந்தம் வந்துட்டு, நாளைக்கு அசம்பிளி கூடித்துன்னு வச்சுங்க.
ponmudi அவர்களினுடைய கட்சி பதவி பறிப்புக்கு பின்னாடி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய தலையீடு இருக்கா?
எஸ் எஸ் கண்டிப்பாக பெரியார் திராவிட கழகத்திற்கு எதிராகத்தானே துர்கா ஸ்டாலின் இருக்காங்க. ஆக மொத்தம் அதைத்தானே மீண்டும் மீண்டும் amit shah சொல்லுகிறார். தமிழகத்தில் திராவிடம் வெறும் பேச்சுவாக்கில் இருக்குது, மேடையில் இருக்கு, முன்ன மாதிரி கிடையாது, முன்ன மாதிரி தீவிரம் கிடையாது. இப்ப ஒரு பேசுறதோடு விட்டுறாரு தவிர சைவம் வைணவம்னுட்டு இன்னொரு ஆக்ஷன்ல காமிக்க சொல்லுங்க பாப்போம். தமிழ்நாட்டுல இப்போ ஹிந்திக்காரர்களுடைய டாமினேஷன் தமிழ்நாட்டுல நிறைய வந்துருச்சு. நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்தில் பேசும்பொழுது, அவர் ஹிந்தியில் பேசும்பொழுது பலத்த கைத்தட்டல் வந்தது. காரணம் இந்தியினுடைய பிரசன்ஸ் தமிழ்நாட்டுல இருக்குதுங்க, எடுக்க முடியாது இனிமேல். அந்த மாதிரி நம்ம ராமரை பற்றியோ வைணவத்தை பற்றியோ சைவத்தை பற்றியோ பேசினால் திமுக காரனுக்கே கோவம் வந்து கனிமொழி தானே she flag that issue இல்லையா?
இல்ல உண்மையிலே அப்படிதான் இருக்கா? அப்படியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாங்களா?
ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கோபிநாத், ஆல் இந்தியா லெவல்ல இருந்து பார்க்க போனீங்கன்னா திமுகக்குள்ள ஒரு இம்ப்ளோஷன் இருக்குது, ஒரு வெடி காத்து கொண்டு, பூகம்பம் காத்து கொண்டிருக்கிறது, ஒரு எரிமலை காத்து கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு எப்படி திரிணாமுல் காங்கிரஸில் பிளவு வருகிறதோ, எப்படி அகிலேஷ் யாதவ் கட்சியில் பிளவு வருகிறதோ, திரிணாமுல் காங்கிரஸ் அகிலேஷ் யாதவ் விட்டுருங்க, ஆம் ஆத்மி கட்சியில் எப்படி சமாப்தி ஆகிவிட்டதோ அந்த மாதிரியான நிலைமை திமுகவிற்கு வர இருக்கிறது. அதைத்தான் இது குறிக்கிறது.
ம்.
லம்னா கனிமொழி வந்து எதிர்த்து சொன்னாங்க. கனிமொழி amit shah வந்து சென்னையில இருக்கும்போது இது வந்து அவங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப annamalai செய்ய வேண்டிய வேலை annamalai சைலண்ட் ஆயிட்டு ponmudi செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இது வரைக்கும் செய்தி குறிப்பு என்றால் ஒருவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமோ, பதவி தர வேண்டுமோ, பதவியில் சேர்க்க வேண்டுமோ, துரைமுருகன் கையொப்பத்தில் தான் வரும். கையெழுத்து போட மறுத்தார். காரணம், அவர் மீதும் இந்த பல திறனாளிகளை பற்றி அவர் கேவலமாக பேசியதும் டிசேபிள்டு பர்சன் எல்லாம் சொல்லிட்டு கேள்வியில பேசிக்கார்.
ம்.
ஆக மொத்தம் இவங்கெல்லாம் பே கேலியா பேசுறதை நிறுத்தணும். இல்ல அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வந்து சிங்கிள் டிஜிட்ட போயிடும், டூ டிஜிட் கூட வர்றது கஷ்டம். பொதுமக்களிடையே வெறுப்பு அதிகமாகி விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
அவரா முன் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாரு துரைமுருகன் அவர்கள்.
அதனாலதான் நம்ம கைது போடல. எங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள ponmudi நகைச்சுவைன்னு மு க ஸ்டாலினே கொடுக்கிறாரு ஸ்டேட்மெண்ட், திருச்சி சிவா போட்டாச்சுன்னு சொல்றாரு. அதே விரத்துல துரைமுருகன் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஆக மொத்தம் என்ன பண்ணுது, திமுக உள்ள ஒரு வெடி இருக்கு, தெரியுது இல்ல? இதையெல்லாம் ஏன் தமிழக ஊடகங்களோ தமிழக யூடியூப்களோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய நெறியாளர்களோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய பேச்சாளர்களோ பத்திரிகையாளர்களோ ஏன் இதை பத்தி நம்ம ரைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் யூடியூப்ல வந்து திமுக எதிர்த்தா இருக்குது?
சார், இப்போ amit shah அவர்கள் வந்த அந்த விஷயம், அந்த வருகையின் போது அதிமுக பத்தி பேசுனது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாமக பத்தியும் இங்க நிறைய விஷயங்கள் போச்சு. ஆஹ் அன்புமணி அவர்கள் amit shah அவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் கேள்விப்பட்டதன் அடிப்படையில தான், ஏன்னா அப்படி போய் சந்திச்சா கூட்டணியை முடிவு பண்ணுவாங்க அப்படின்றதுனாலதான் இவரு தலைவர் பதவியை வந்து ராமதாஸ் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல்கள்லாம் இருக்கு. அந்த வகையில பாமகக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. ராமதாஸ் அவர்களையே எதிர்த்து கோஷமிடுற பாமகவினர் கோஷமிடுற நிகழ்வுகள்லாம் வரலாற்றிலே முதன்முறையா நடக்குது பாமக வரலாற்றுல. சோ இந்த பாமகக்குள்ள நடக்கிற இந்த முரண்பாடுகள், பிளவுகள் சம்பந்தமாகவும் அது பாஜகவுடனான கூட்டணியை மையப்படுத்தி தான் இருக்கு அப்படிங்கறதன் அடிப்படையிலும் இருக்கிற தகவல்கள் என்ன உங்ககிட்ட?
ஐ தமிழ் நேயர்களுக்கு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அகில இந்திய அளவிலிருந்து பார்த்து ஒப்பிட்டு பார்த்தால் தங்களுக்கு தமிழகத்தினுடைய நிலைமை புரிதல் வரும். இது ஒரு உள்கட்சி ஜாதியில் இருக்கக்கூடிய கட்சி சண்டை. கோபிநாத், என்னுடைய பல வீடியோக்களை தாங்களும் நானும் பேசியிருக்கிறோம். ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் அகில இந்திய ரீதியிலிருந்து டெல்லியிலிருந்து ஒரு பார்வை தனியான பார்வையாகத்தான் இருக்கும். அந்த பார்வை தான் பாஜக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், அகிலேஷ் யாதவ், மாயாவதி போன்ற திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற தலைவர்களுக்கும் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு காங்கிரஸ் அடியோடு பூண்டோடு களைக்கு எடுத்த பிறகு காங்கிரஸ் முக்த் பாரத் வந்த பிறகு மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் வந்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். நரேந்திர மோடி அதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாநில கட்சிகளை சின்ன பின்னம் ஆக்கிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது ஏக்நாத் ஷிண்டேயை பிரித்தார் உத்தவ் தாக்கரேயிடமிருந்து, அகிலேஷ் யாதவிடமிருந்து சில சத்பால் யாதவ் என்பவரை பிரித்தார், மம்தா பானர்ஜியிடம் இருந்து அந்த மாதிரி அங்கு உள்ளிய கட்சியிலே பெரு வருது அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜி.
ம்
அப்படி பார்க்க போனீங்கன்னா பவன் கல்யாண் வித் மிஸ்டர் சந்திரபாபு நாயுடு ஒண்ணு பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டிலும் வந்தது. காரணம், அதில் காங்கிரஸ் ஒட்டு சதையாக இருந்தது, சொங்கு சதையாகி விட்டது. காங்கிரஸ் தான் குளூ ஃபார் அப்போசிஷன் யூனிட்டி. அந்த காங்கிரஸ் ஒரு பசை என்பது விட்டு போன அப்புறம் அது ஒரு ஆயிடுச்சு. அதனால தான் தமிழகத்தில் சில மாவட்ட கட்சிகள், நான் மாநில கட்சிகள் என்று கூட சொல்லவில்லை. பாருங்க, ஆதவ் அர்ஜுனா வெளில போனாரு விசிகால இருந்து. எதுக்குங்க நீங்க you talk about only P M K, why don't you talk about V C K?
ம்.
So இந்த மாதிரி பாத்தீங்கன்னா துண்டு துண்டாகுதுங்க. அகில இந்திய அளவில் மாநில கட்சிகள் துண்டாகின்றன, தமிழகத்தில் மாவட்ட கட்சிகள் துண்டாகின்றன. நான் பாமகவை தமிழக கட்சி என்று சொல்ல முடியாது, அது ஒரு மாவட்ட கட்சி. எட்டு மாவட்டத்தில் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ், ஒரு ஒரு ஃப்ரெஷ் புஷ்.
ம்.
அந்த மாதிரி இருப்பீங்கன்னா பாஜக இதை வரவேற்கிறது.
இல்ல. இல்ல.
பாஜக பாமகவில் பிளவு, திமுகவில் பிளவு, அதிமுகவில் பிளவு என்பதை பாஜக கண்டிப்பாக வரவேற்கிறது. காரணம், இரண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் முக்த் பாரத் சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாநில கட்சிகள் துண்டாகி விட்டதால் அகில இந்திய அளவில் பாஜக ஒன்று கட்சி தான் இருக்கும் என்ற நிலைப்பாட்டை கண்டிப்பாக வரும். காரணம், அப்படி அரசாளுமை ஆளுமை இருக்கிறது. இப்ப பாருங்க, D M K is also facing internal explosion. D M K உள்ளே பெரிய சண்டை. நீங்க பாமக பத்தி பேசுறீங்களே, நேற்று ஏங்க கனிமொழி அவ்வளவு போர்க்கொடி எழுத்தினாங்க?
ம்.
உதயநிதியினுடைய கை ஓங்குறதுங்கிறது தன்னுடைய கை ஓங்குறதுன்னு காய்ச்சாம தானே ponmudi எடுத்தாங்க. அது கனிமொழியுடைய பிரஷர் தானே, duraga stalin உடைய பிரஷர் தானே. ஸோ ஆக மொத்தம் பெண் வாக்காளர்கள் ஆயிரம் ரூபாய் தந்தேன்னு பெண் வாக்காளர்களை கவரக்கூடிய mk stalin திடுது பெண்கள் ஒரு வைணவம் சைனம் நின்றுன்னு பண்ணா உக்காந்து பண்ணா படுத்துன்னு இதெல்லாம் என்னங்க பேசுறாங்க.
ம்.
ponmudi அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டுங்க.
ம்.
அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நிர்பந்தம். அந்த கட்சியினுடைய பிரச்சனை இரண்டாகத்தான் உடையும். அன்புமணி ராமதாஸ் bjp இருப்பார், டாக்டர் ராமதாஸ் எண்பத்தாறு வயதிலும் அவர் திமுகவுடன் போயிடுவார். அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
இல்ல, ஆனா இந்த விஷயம் வந்து இவ்வளோ சிவியரா போகும், இவ்வளவு டெப்தா போகும், கட்சி பிளவுபடுற வகையில போகும் நம்ம பார்க்க வேண்டி இருக்கா இந்த இடத்துல? என்ன இருந்தாலும் அது குடும்பத்தை, அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுக்குள்ள சண்டை, அப்பா மகனுக்குள்ள சண்டை, அவங்க மீண்டும் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க கூடாதா?
எனக்கு இருக்கக்கூடிய ஒரு தகவல்கள் நான் தவறாக எண்ணக்கூடாது. ஐயா ராமதாஸை நன்றாக அறிந்தவன், பெரியவர், அவர் வயதானவர், முதியவர். அவர் தன்னுடைய மருமகளிடம் அன்புடன் பழக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். இது fight between father in law and daughter in law, அவ்வளவுதான். And amongst the daughters in law.
இப்ப நடந்திருக்கிற இந்த கிளாஷுக்கு மத்தியில அப்ப இப்ப இந்த இடத்துல நீங்க சௌமியா அன்புமணி அவர்களை அவர்களுடைய இன்புட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? அப்படியாப்பட்ட தகவல்கள் தான் இருக்கா?
ஆமா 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 ஆமா, அது அவருக்குள்ள ஃபேமிலி சண்டை, ஃபேமிலி சண்டை.
ம். ஓகே.
அதனால பிளவுபட்டுத்தான் ஆகும், வேற வழி கிடையாது.
அப்ப இதுல பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறது தான் முக்கியமான சாராம்சம். அதெல்லாம் ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ராமதாஸ் அவர்களுடைய முடிவுக்கு பாஜக கூட கூட்டணி போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம் அப்படின்னு நீங்க இதெல்லாம் சொல்றதுன்றதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது?
அப்படி இருக்கு. அது வந்து ஏன்னா all India level politics Anbumani Ramadoss நன்றாக புரிந்தவர், மத்திய அமைச்சரவையில் பணிபுரிந்தவர். தமிழக அரசியலை விட வட இந்தியாவில் காங்கிரஸ் மறைந்து ஒடிந்து ஒளிந்து மரணம் அடைந்ததை புரிந்து கொண்டவர். கடந்த இருபது ஆண்டுகளாக பல தலைவரிடம் பேசியதனால் அந்த ஃபீட்பேக் சிஸ்டம் தமிழ்நாட்டுல எடுபடலையே.
ம்.
அன்புமணி ராமதாஸ் வந்து ஆல் இந்தியா ஃபிகர் மாதிரி வச்சுக்கணும் இல்லைங்களா? He knows the national politics.
okay.
பிஜேபியினுடைய ஒரு அழுத்தத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய அளவில்.
இல்ல, ஆனா அன்புமணி அவர்கள் எடுக்கிற முடிவு தவறுதலாக இருந்திருக்கு. பாஜக கூட போறது போனது அப்படிங்கிறது கடந்த தேர்தல்கள்ல எல்லாம் கூட திமுக கூட கூட்டணி வச்சிருந்தா அல்லது அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து அதுவும் அந்த ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறதுல, ஆனா அந்த இடத்துல பாஜக கூட போனது தவறு, அது போனா நம்மளுக்கு தோல்வி கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அன்புமணி பண்றாரு. தனிப்பட்ட முறையில அவருக்கு எந்த பிரச்சனைகளும் வந்துடக்கூடாது, ஏன்னா அந்த மேல இருக்கிற சில கேசஸ் ரிலேட்டடா எந்த பிரச்சனைகளும் வந்துடக்கூடாது, தன்னுடைய நலனுக்காக கட்சியை வந்து பலி கொடுக்கிற வகையில தான் அவர் முடிவெடுத்திருக்கிறாருன்னு இங்க சில கருத்துக்கள் இருக்கு.
தவறான தவறான கருத்து. அவருக்கு வந்து நேஷனல் பாலிடிக்ஸினுடைய இம்பார்ட்டன்ஸ்ல பிஜேபியினுடைய ரோல் தெரியும் அவருக்கு. அதனால தான் அவர் பிஜேபியோட போகணும்னு நினைக்கிறார். ஆக மொத்தம் கருத்து வேறுபாடு இருக்கிறதோ இல்லையோ, எப்படி விடுதலை சிறுத்தை கட்சி உடைகிறதோ, ஏங்க இல்ல அப்படின்னா ஒரு ஆடியோ போடுவாருங்களா விடுதலை சிறுத்தை கட்சி? நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, பிசிகால எவ்வளவு டிவிஷன் இருக்குது, அதை பார்க்க போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்களே அரசாங்கத்துக்கு இந்த சாம்சங் விஷயத்துல தவறா நடந்து கொண்டீங்கன்னு. ஆக மொத்தம் எல்லா கட்சியிலையும் தமிழ்நாடை பொறுத்த மட்டும் மாவட்ட கட்சிகள் மாநில கட்சிகளில் பிரச்சனை இருக்கத்தான் இருக்கிறது. அதைத்தான் amit shah பூந்து விளையாடுவார். பார்த்துட்டு பார்த்துட்டே இருங்க. இன்னும் வரக்கூடிய இரண்டு மூன்று மாதத்தில் பல பிரச்சனைகள் வரும், including A D M K B J P alliance. I don't rule it out. அதுக்கு சமாளிக்க வேண்டும். முதலமைச்சராக கூட்டணி சொல்லிட்டு இப்ப அமித்ஷாவுடைய பாருங்க பாலிடிக்ஸ், bjp அதிமுக கூட்டணி சொல்லிட்டாரு. அதே சமயத்தில் நான் இரண்டு மாதங்களுக்கு நான்கு மாதங்களுக்கு முன்னதாக பதவியில் இருக்க வேண்டும், எங்களை மந்திரிகளாக்க வேண்டும் என்று கார்த்தி சிதம்பரம் சொல்லுவது, விடுதலை சிறுத்தை கட்சி சொல்லுவது, கம்யூனிஸ்ட் சொல்லுவது, மதிமுகவில் சொல்லுவதெல்லாம் அங்க சூடாயிட்டு இருந்து பாருங்க. ஆக மொத்தம் ரெண்டுமே தமிழ்நாடு கூட்டணி ஆட்சியை போட்டு தான் போய்கிறது. காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அதுல வந்து காவிரி எல்லாம் வந்துடும், மேகதாது வந்துடும், எல்லாம் வந்துடும். அப்ப திமுக என்ன பண்ணுவாங்க? காங்கிரஸோட இருப்பாங்களா சொல்லுங்க? லாட் ஆஃப் நீங்க திமுக அதிமுக பாஜக பிரச்சனையை மட்டும் சொல்லாதீங்க Gopinath.
ஓகே.
Same problems also for D M K. இவ்வளவு சொல்றீங்களே, பிரதமர் நரேந்திர மோடியிடம் இரண்டு முறை ஏன் உதயநிதியும் மு க ஸ்டாலின் சந்தித்தார்கள்? அன்று முதல் எங்க ஒரு dmk ஆளுங்க அரெஸ்ட் பண்ணல செந்தில் பாலாஜி தவிர. செந்தில் பாலாஜி திமுக காரறாங்க, அண்ணா திமுக இருந்து வந்தவர் தானுங்க.
ம்.
ஏன் உதயநிதி ஸ்டாலின் பார்த்த பிறகு எல்லாமே சைலண்ட் ஆயிடுச்சு. துரைமுருகன் ரெண்டு நாள் வந்தாருங்க, அவருடைய கேஸ் என்ன ஆச்சு? ஆக மொத்தம் மத்திய பாஜக கூட நரேந்திர மோடி கூட amit shah கூட திமுகவுடன் நல்லிணக்கம் கொண்டு இருக்கிறது ஏன்? அதைத்தானே மீண்டும் மீண்டும் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ வற்புறுத்துகிறார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி கம்ப்ளைண்ட் பண்ண கரெக்ட். ஏங்க நேருவை பத்தி ஒரு ஊடகம் பேசல, ponmudi யை பத்தி ஒரு ஊடகம் பேசல. ஆக மொத்தம் ஒரு செங்கல் எடுப்பேன்னு annamalai சொன்ன உடனே கத்தினாங்களே, பங்காளி விருந்தாளி மோயாளி நோயாளி விருந்தாளி என்னது மனத்து கோளாளின்னு சொல்லிட்டு கோமாளின்னு. கடைசியில இப்ப என்ன பாச்சு, அந்த விருந்தாளி விருந்தாருங்க கூட பங்காளி ஆயிட்டாங்களா? இப்போ ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி பாஜக தானே போனாரு எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்ன என்று கேட்டால், நடுவே பூத்த ஒரு பூ விஜய் என்பது திமுகவுடைய ஆதரவாக இருப்பதாகத்தான் புரிந்து கொண்டார்கள். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கலை கிளம்பி வந்துட்டாரு. Vijay is totally mask of D M K.
okay.
ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு பாமக கண்டிப்பாக இரண்டாக உடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.